பிராமணர், சந்நியாசி, பொது ஜன பிரியர்கள், தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? பிராமணர்கள் எல்லா பிரிவினருக்கும் சமயக் காவலர்களாவர். சந்நியாசிகளோ சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளுக்கெல்லாம் ஆன்மீக குருவாக உள்ளனர். அதைப் போலவே ஜன சமூக தலைவர்களும் அரசரும் கூட பொதுமக்களின் பௌதிக நல்வாழ்விற்கு கடமைப்பட்டவர்களாவர். முன்னேற்றத்தை விரும்பும் சமயவாதிகளும் பொறுப்புள்ள மனிதர்களும் அல்லது மதிப்புயர்ந்த தங்களது மனித வாழ்வை வீணாக்கிக் கொள்ள விரும்பாதவர்களும் அதர்ம கொள்கைகளிலிருந்து, முக்கியமாக பெண்களுடனான தீய உறவிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஒரு பிராமணன் உண்மை பேசவில்லை என்றால், பிராமணன் என்று அவன் உரிமை கொண்டாடுவது உடனே செல்லாததாகிவிடும். சந்நியாசியொருவர் பெண்களுடன் தீய உறவு கொண்டிருந்தால், தான் ஒரு சந்நியாசி என்று அவர் உரிமை பாராட்டுவது பொய்யாகிவிடும். அதைப் போலவே அரசரும் பொது ஜனத் தலைவரும் தேவையற்ற தற்பெருமை கொண்டவர்களாகவும், குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் ஆகியவற்றைக் கொண்டவர்களாக இருப்பார்களானால், நிச்சயமாக அவர்கள் பொதுநலத் தொண்டு செய்யும் தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். உண்மை அல்லது சத்தியம் எல்லா மதங்களுக்கும் அடிப்படை கொள்கையாகும். மனித சமூகத்தின் நான்கு தலைவர்களான சந்நியாசிகள், பிராமணர்கள், அரசர்கள் மற்றும் பொதுத் தலைவர் ஆகியோரின் ஒழுக்கத்தையும் தகுதியையும் நன்கு பரிசோதிக்க வேண்டும். ஒருவரை ஆன்மீக குருவாகவோ அல்லது சமூக தலைவராகவோ ஏற்றுக்கொள்ளும் முன் மேற்குறிப்பிட்ட முறையில் அவரது ஒழுக்கத்தை பரிசோதிக்க வேண்டும். அத்தகைய சமூக தலைவர்கள் கல்லூரி படிப்பில் குறைந்த தகுதி உடையவர்களாக இருக்கலாம். ஆனால் சூது, குடி, விபச்சாரம் மற்றும் மிருகவதை ஆகிய நான்கு தகுதியின்மைகளில் இருந்து முக்கியமாக அவர்கள் விடுபட்டிருப்பது அவசியமாகும். மகாமந்திரத்தை உச்சரியுங்கள். ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த கலி யுகத்தின் நிலையினை விவரிக்கையில், கலி யுகத்தின் இறுதி மிக மிக மோசமாக இருக்கும் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறியுள்ளார். கலி யுகத்தின் சிரமங்கள் அனைத்தையும் விளக்கிய பின்னர், கலி யுகத்தின் ஐயாயிரம் வருடங்கள் ஏற்கனவே கடந்துவிட்டன, மேலும் நான்கு லட்சத்து இருபத்தேழாயிரம் வருடங்கள் எஞ்சியுள்ளன. சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார், எனதருமை மன்னரே, இந்த கலி யுகத்தின் சிரமத்தையும் மோசமான நிலையையும் நான் உமக்கு விளக்கியுள்ளேன். ஆயினும் இந்த யுகத்தில் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு உள்ளது. அஃது என்ன? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எளிமையாக உச்சரிப்பதாலேயே ஒருவன் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இந்த இருள் நிறைந்த பிரதேசத்திற்கு அப்பாலுள்ள ஆன்மீக இராஜ்ஜியத்திற்கு ஏற்றம் பெறுவதற்கான தகுதியை பெற முடியும். அனைத்தும் பகவத்கீதையில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே பகவத்கீதை உண்மையுருவில் படியுங்கள் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் யாரிடமும் எதற்கும் பணம் வசூலிப்பதில்லை. நான் அவ்வாறு பிழைப்பு நடத்துபவன் அல்ல. இந்த சங்கீர்த்தன இயக்கம் இலவசமானது. இஃது ஏதோ இரகசியமானது என்றோ, நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால் நான் உங்களுக்கு மந்திரம் அளிப்பேன் என்றோ கிடையாது. இது வெளிப்படையான இரகசியமாகும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதால் உங்களுக்கு எந்தவோர் இழப்பும் இல்லை, ஆனால் மாபெரும் இலாபம் உண்டு. நீங்கள் இதனை முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் எளிமையான கீர்த்தனத்திலும் ஈடுபடலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரியுங்கள். நீங்கள் அனைத்தையும் அடைவீர்கள்.